மக்களே, நீங்கள் கஷ்டப்படாமல் நாலு மணி வரைக்கும் வேலை செய்யுங்க. நாலு மணிக்கு மேலே உங்கள் வாட்டுக்கு ஓசியா பஸ்ஸில் போய் தேனிக்கு போங்க, ஆண்டிப்பட்டி போங்க, உசிலம்பட்டி போங்க. இந்த ரோடு போட போகிறோம், இதில் பஸ்ஸு விட போகிறோம். நீங்களும் ஓசியாத்தையும் ஏறி போக போகிறீங்க.
Meenakshi Faculty of Arts and Science for Women at K K Nagar, Chennai. B Com, B S c, B A, B B A, B C A and Viscom. Apply now.
பெண்கள் ஓசி பஸ்ஸில் போவதாக திமுக எம்எல்ஏ பேசியது பூகம்பமாக வெடித்துள்ளது. பொன்முடி சம்பவத்தை வைத்து திமுக மீது அட்டாக் செய்துள்ளார் Nainar nagendran. தேனி மாவட்டம் மண்ணுத்துமலை கிராமத்தில் புதிதாக கட்டப்பட்ட சமுதாய கூடத்தை ஆண்டிப்பட்டி திமுக MLA maharajan திறந்து வைத்தார். அப்போது மக்கள் மத்தியில் பேசிய அவர், உங்கள் ஊருக்கு விரைவில் புதிய தார் சாலை அமைத்து அந்த வழித்தடத்தில் அரசு பேருந்து விடப்போகிறோம், அதில் பெண்கள் ஓசியில் பயணம் செய்ய போகிறீர்கள் என்று கூறினார். ஓசி பஸ் பயணம் என சொல்லியதற்கு கடும் எதிர்ப்பு கிளம்பியது. ஏற்கனவே முன்னாள் அமைச்சர் பொன்முடி ஓசி பஸ் என சொன்னது சர்ச்சையான நிலையில் தற்போது மீண்டும் திமுக எம்எல்ஏ இப்படி சொல்லியிருப்பது எதிர்க்கட்சியினரின் விமர்சன வலையில் சிக்கியுள்ளது. இந்த நிலையில் பாஜக மாநில தலைவர் Nainar nagendran இந்த விவகாரத்தில் கடும் அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளார். இது தொடர்பான அவரது பதிவில், கட்டணமின்றி பேருந்துகளில் பயணம் செய்யும் மகளிரை ஓசி என்று திமுகவை சேர்ந்த ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் maharajan விமர்சித்திருப்பது கண்டனத்துக்குரியது. இதற்கு முன் முன்னாள் திமுக அமைச்சர் பொன்முடியும் இதேபோன்று பேருந்துகளில் கட்டணமின்றி பயணிப்போரை ஓசி என்று தரம் தாழ்ந்து விமர்சித்ததும், திமுக பாராளுமன்ற உறுப்பினர் கதிரானந்த் ரூபாய் ஆயிரம் வாங்கியதால் தானே பளபளன்னு இருக்கீங்க என்று பெண்களை கொச்சையாக விமர்சித்ததும், திமுக மூத்த அமைச்சர் துரைமுருகன் அம்மாவுக்கும் ஆயிரம் ரூபாய் பொண்ணுக்கும் ஆயிரம் ரூபாய் என சபை நாகரிகமின்றி விமர்சித்ததும் குறிப்பிடத்தக்கது. மக்கள் நலனை மேம்படுத்தும் போர்வையில் திட்டங்களை அமல்படுத்தி அதன் விளம்பரங்களுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுப்பதும் பின் பயனாளிகளை ஓசி என்று கீழ்த்தரமாக விமர்சிப்பதும் தான் திராவிட மாடல் போலும். ஒவ்வொரு முறையும் பெண் பயனாளிகளை விமர்சிப்பதில் காட்டும் முனைப்பை ஓட்டை உடைசலாக இருக்கும் பேருந்துகளை சரிப்படுத்துவதிலோ அல்லது அனைத்து மகளிருக்கும் ஆயிரம் ரூபாய் கிடைப்பதை உறுதி செய்வதிலோ திமுக தலைவர்கள் காட்டாதது ஏன்? அதிகார மமதையில் எளிய மக்களை எள்ளி நகையாடி ஏளனப்படுத்துவது ஏற்புடையதல்ல. மகளிரை அவமதிக்கும் திமுக அரசு இனியாவது திருந்தட்டும் என விமர்சித்துள்ளார்.
நாங்கள் ஆட்சிக்கு வந்தாச்சுன்னா என்னென்ன சொன்னோம்? மக்களே, நீங்கள் கஷ்டப்படாமல் நாலு மணி வரைக்கும் வேலை செய்யுங்க. நாலு மணிக்கு மேலே உங்கள் வாட்டுக்கு ஓசியா பஸ்ஸில் போய் தேனிக்கு போங்க, ஆண்டிப்பட்டி போங்க, உசிலம்பட்டி போங்க. ஆம்பளை ஆள் பூரா வீட்டில் சோறாக்கணும்னு சொல்லிட்டு போனேன். இப்போ அதே மாதிரி எல்லா இடத்துக்கும் போய் வாரீங்கல்ல. மூன்று ஆண்டுகளாக எவ்வளோ வேலை நடந்திருக்கு. இப்போ இந்த ரோடு போட போகிறோம், இந்த ரோடு போட போகிறோம், இதில் பஸ்ஸு விட போகிறோம். நீங்களும் ஓசியாத்தையும் ஏறி போக போகிறீங்க. அன்னைக்கு அன்னைக்கு என்ன சொல்ல போறீங்களோ தெரியல. பஸ் வந்தோடனே எங்கள் ஊருக்கு யார்
Meenakshi Faculty of Arts and Science for Women at K K Nagar, Chennai. B Com, B S c, B A, B B A, B C A and Viscom. Apply now.